ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா சில கை வைத்திய குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். காலை உணவுக்கு முன்னாடி நீங்கள் தோல் நீக்கிய இஞ்சி துண்டை சாப்பிட்டீங்க அப்படின்னா கொழுப்பை கரைக்கும். கடுக்காய் பொடியை பற்பொடி கூட கலந்து பல் தேய்த்து வந்தீங்க அப்படின்னா ஈறுவலி, பற்களில் வீக்கம், ரத்தம் கசிதல் போன்றவை குணமாகும். வேப்பிலையை காய வைத்து பொடியாக்கி அதை கடலை மாவு, மஞ்சள் பொடி கூட கலந்து பாலில் குழப்பி பற்கள் உள்ள இடத்துல தடவுனீங்க அப்படின்னா பற்கள் உதிர்ந்து விடும். மாதவிடாய் பிரச்சனை உடையவங்க நீங்கள் மாதவிடாய் காலங்களில் வெந்தயக்கீரையை சமைத்து சாப்பிட்டு வரணும். கற்பூரவள்ளி இலையில் ரெண்டு மிளகையும் ஒரு கல்லுப்பையும் வைத்து மடித்து மென்று தின்றீங்க அப்படின்னா தொண்டை கரகரப்பு சரியாகும். நெருப்பில் சுட்ட வெங்காயத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா இருமல் நீங்கும். கடுக்காய் தூளை வாயில் போட்டு மென்று வெந்நீர் குடித்து வந்தால் மலச்சிக்கல் சரியாகும். வயிற்று வலி, வாய்ப்புண் இருந்துச்சு அப்படின்னா கருவேப்பிலையை அரைத்து அதை மோரில் கலந்து குடித்து வரணும். இரவில் சரியாக தூக்கம் வரவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சீரக பொடியை வாழைப்பழத்து கூட சேர்த்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு தூங்குனீங்க அப்படின்னா தூக்கம் நல்லா வரும். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவருக்கும் சளி பிடிக்கும். இந்த சளி பிடிக்கும் போது விரலி மஞ்சளை பயன்படுத்தலாம். இதை தீயில வாட்டி மூக்கின் அருகில வைத்து நுகர வேண்டும். இதனால் சளி பிரச்சனை என்பது அறவே உங்களுக்கு இருக்காது. தலைவலி பிரச்சனை அடிக்கடி வரவங்களுக்கு நீங்கள் வெங்காயத்தை நசுக்கி தலையில் தடவலாம். இதில் உள்ள காட்டம் தலையில் தேவையில்லாத நீரை வெளியேற்றிவிடும். அஜீரணம் பிரச்சனை உடையவங்க நீங்கள் சோம்பு தண்ணீரை குடித்து வர வேண்டும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.